இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ராமனின் வயது அவரது மகள் நந்தினியின் வயதை போல் ஏழு மடங்கு. ஐந்து வருடங்களுக்கு பிறகு ராமனின் வயது மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயதுகள் என்ன? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ராமனின் வயது அவரது மகள் நந்தினியின் வயதை போல் ஏழு மடங்கு. நந்தினியோட வயது தெரியாது எனக்கு, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். நந்தினியோட வயதோட ஏழு மடங்கு தான் ராம் அப்பாவோட வயசாம். அப்ப இதை செவன் எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். ஐந்து வருடங்களுக்கு பிறகு, அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா இதோட அஞ்சு ஆட் பண்ணணும். அதே மாதிரியே அப்பாவோட வயசோடையும் அஞ்சை ஆட் பண்ணணும். ஐந்து வருடங்களுக்கு பிறகு ராமனின் வயது மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு. அஞ்சு வருஷம் கழிச்சு நந்தினியோட வயது எக்ஸ் பிளஸ் ஃபைவ், இதோட அஞ்சு மடங்கு தான் வந்து அப்பாவோட ராமோட வயசு அப்படின்னு சொல்றாங்க. மகளோட வயசோட அஞ்சு மடங்கு தான் அப்பாவோட வயசு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் நான் ஈக்குவல்ட்ட எழுதியிருக்கேன். இப்போ மல்டிப்ளை பண்றேன். Five x plus twenty five equal to seven x plus five. Twenty five five இந்த சைடு வரும்போது minus five, seven x five x அந்த சைடு வரும்போது minus five x. So twenty is equal to two x அடித்தோம்னா டென். எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா டென். அவங்க தற்போதைய வயது என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா டென், செவன் எக்ஸ் அப்படின்னா செவன்ட்டி. அப்போ நந்தினியோட வயசு வந்து டென், ராமோட வயசு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி.